அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொலியில் ரெய்கி சிகிச்சையில் சின்னங்கள் எப்படி பயன்படுத்தப்படுகிறது, அதனுடைய பயன்கள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ரெய்கி என்பது பிரபஞ்ச சக்தியை உடல், மனம், ஆன்மா வழியாக ஓட செய்யும் ஒரு ஆன்மீக சிகிச்சை முறை. சின்னங்கள் என்பது அந்த சக்தியை திசை திருப்பி குறிப்பிட்ட நோக்கத்திற்காக செயல்படுத்தும் ஒரு தாந்திரீக முறை குறியீடுகள். அது ஒவ்வொரு சின்னமும் ஒரு தனித்தத்துவமான அதிர்வெண்கள், வைப்ரேஷன் என்று சொல்லுவாங்க. இந்த சக்தி அலைகளை உடையதாக இருக்கிறது. ரேக்கி சின்னங்கள் பெரும்பாலும் மாஸ்டர் நிலை ஆசிரியர்கள் மூலம் அர்ப்பணிப்பின் போது மாணவர்களுக்கு பரிமாற்றமாக இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த சின்னங்கள் மனதில் விசுவலைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய மனக்கண்ணில் அதை ஓட விடுவதன் மூலமாக நூறு சதவீதம் பலனளிக்கக்கூடியது. இது மனதிலேயே நினைத்து கொள்ளவே முடியும். அனைத்து சின்னங்களும் பிரபஞ்ச சக்தியை அழைக்கும், திருப்பும், குவிக்கும் சாதனங்களாக பயன்படுத்தப்படுகிறது. ரேக்கியில் பயன்படும் முக்கிய சின்னங்கள் சோக்குரே அப்படின்ற சின்னம் சக்தி சின்னமாகவும், சீஹைக்கி என்ற சின்னம் மன உணர்ச்சிக்கான சின் சின்னமும், மேலும் தொலைதூர சிகிச்சைக்குரிய சின்னங்கள், மாஸ்டருக்குரிய சின்னங்கள், இப்படி நிறைய சின்னங்கள் இருக்குது. சக்தியை அதிகரிக்கும் சின்னம் எந்த சிகிச்சையிலும் தொடக்கத்திலும் முடிவிலும் பயன்படுத்தப்படுகிறது இந்த சோக்குரு அப்படின்ற சின்னம் தான். இந்த சின்னத்தை வரையும் போது பிரபஞ்ச சக்தி உடல் பகுதிக்குள் ஆழமாக செல்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த சோக்குரே சிம்பலானது பாதுகாப்பு வட்டம் அமைக்கவும், எதிர்மறை ஆற்றலை நீக்கவும், நேர்மறையான ஆற்றலை ஈர்த்து கொள்ளவும் இது பயன்படுகிறது. மேலும் இதன் அடுத்தபடியாக மனம் மற்றும் உணர்ச்சிகளுக்கான சின்னங்கள் இருக்கிறது. மனநிலை சீராக்கி அக செயல்பாடு, மனசோர்வு, கோபம், பயம் போன்ற உணர்ச்சிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய சின்னங்கள் இருக்கிறது. இந்த சின்னங்கள் அறிவுக்கும் உள்ளத்திற்கும் இடையே பாலமாக செயல்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இடம் காலமாகற்றை மீறி தொலைதூர சிகிச்சைக்குரிய சின்னங்களும் நிறைய சின்னங்கள் இருக்கிறது. இதன் மூலம் ஒருவர் தூரத்தில் இருப்பவருக்கு ரேக்கியை அனுப்ப முடியும். இது நேரத்தின் எல்லைகளை உடைக்கக்கூடிய, கடக்கக்கூடிய சக்தி என்று கருதப்படுகிறது. மேலும் மாஸ்டர் சின்னம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஆன்மீக விழிப்புணர்வையும் தெய்வீக ஒளியையும் பிரதிபலிக்கக்கூடியது. இந்த சின்னங்கள் சிகிச்சை அளிப்பவருக்கும் சிகிச்சை பெறுவருக்கும் ஆன்மீக வளர்ச்சியை தருகிறது. ரேக்கி சிகிச்சையில் சின்னங்கள் பயன்படுவது தியானம், மனம், நோக்கம் ஆகியவற்றின் இணைப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. சின்னங்கள் தானாகவே சக்தி தராது. உங்கள் நோக்கம்தான் அதை செயல்படுத்தும் ஒரு முக்கிய விசையாக இருக்கும். சின்னங்கள் எப்போதும் பயன்படுத்த வேண்டும் என்று தீர்மானிப்பது ரேக்கி ஹீலர்கள் உள்ளுணர்வை சார்ந்ததாக இருக்கிறது. சிலர் ஒவ்வொரு சிகிச்சையிலும் சின்னங்களை பயன்படுத்துவார்கள். சிலர் அனுபவத்தின் மூலம் சின்னமின்றி ரேக்கியை செலுத்துவார்கள். இது அவர்களுடைய மனப்பான்மையை பொறுத்தது. சின்னங்கள் புதிய ஹீலர்களுக்கு தியான கவனம் மற்றும் சக்தி ஓட்டம் புரிந்து கொள்ள பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் அனுபவமுள்ள ஹீலர்கள் சின்னங்கள் இல்லாமல் கூட சக்தியை வழிபடுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சின்னங்கள் அவசியமில்லை, ஆனால் ஆரம்ப கட்டத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு ரேகியில் சொல்லப்படுது. மேலும் சின்னம் என்பது படிம வடிவம் வெளிப்படும் நோக்கம் என்பதை குறிக்கிறது. ரேகி சின்னங்கள் மந்திரங்களாகவும் செயல்படுகிறது, ஒளியாகவும் செயல்படுகிறது. இது சக்தியினுடைய பழங்கு பல மடங்குகளாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. சின்னத்தை வரையும் பொழுது மூச்சு அமைதியாக வைத்துக்கொண்டு தெய்வீக ஒளி சக்தியாக செல்கிறது என்று கற்பனை செய்ய வேண்டும். சின்னங்களை உபயோகிக்கும் முன் தியானம் மூலம் மன அமைதி பெறுவது மிக மிக அவசியம். சின்னங்களை தவறாக அல்லது மிகை நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் சக்தி ஓட்டமானது தடைபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சின்னங்கள் புனிதமான குறியீடுகள் என்பதால் அவற்றை மரியாதையுடன் கையாள வேண்டும். சின்னங்களை யாருக்கும் சுயமாக கற்பிக்க வேண்டாம். பயிற்சி பெற்ற ஆசிரியர்களிடமிருந்து மட்டுமே அதை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சின்னங்களை உள்சக்தி விழிப்புணர்வோடு பயன்படுத்தும் போதுதான் அதன் உண்மையான பயன் கிடைக்கும். சின்னங்களை கற்றல் ஒரு ஆன்மீக ஒப்பந்தமாகும். அது ஒருவரின் அச்ச மனத்தையும் விழிப்புணர்வையும் மாற்றக்கூடியதாக இருக்கும். சின்னங்கள் சக்தி வழி திறக்க உதவும் கதவுகள் போல செயல்படுகிறது. சின்னம் நிலைக்கும் போதே அது பிரபஞ்ச சக்தி அலையாக பாய தொடங்கிவிடும். அந்த நினைவின் மூலமாகத்தான் இந்த சின்னங்களுடைய சக்திகள் பிரயாணம் செய்கிறது. சின்னங்கள் உங்களுடைய கைகளின் ஆற்றலை குவித்து சிகிச்சையை செய்வதன் மூலமாக சக்தியை அனுப்ப முடியும். அவசியமில்லாது என்று சிலர் சொன்னாலும் சின்னங்கள் மனதின் கவனம், நோக்கம், பக்தி ஆகியவற்றை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. சின்னங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் சமர்ப்பணம் என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். அதுதான் ரேக்கியினுடைய ஒரு மையமாக காணப்படுகிறது. மேலும் சின்னங்கள் ரேக்கியின் வழிகாட்டிகள். ஆனால் உண்மையான சக்தி உங்களது உள்ளுணர்வில் தான் வருகிறது.
முடிவாக, ஒரு ரேக்கி ஹீலர் சின்னங்களை வரைவது என்பது வெறும் கோடுகளை கிறுக்குவதல்ல, அது ஒரு உயிராற்றலின் மொழி, நாம் பேசாத ஒரு புனிதமான சக்தியின் எழுத்து. சின்னங்கள் என்றால் நம் மனதில் வெளிப்படும் சக்தியினுடைய வடிவம். அந்த வடிவம் நம் எண்ணங்களை பிரபஞ்சத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது. ரேக்கி சிகிச்சையில் ஒவ்வொரு சின்னமும் நம் மனதிலுள்ள மூடு பனிகளை அகற்றி உள்ளே புதைந்திருக்கும் ஒளியை வெளிக்கொணரக்கூடியதாக இருக்கும். ரேக்கி சிகிச்சை சின்னம் மூலமாக உருவாகும் ஒரு அறிவியல் மின்கலம் மாதிரி செயல்படுகிறது. இது நம் கைகளில் அல்ல, அது நம்முடைய நம்பிக்கையில் வெளிப்படுகிறது. மேலும் சின்னம் வரையப்படும் தருணத்தில் அது ஒரு ரகசிய வாயிலாக மாறி பிரபஞ்சத்தின் சக்தி நம் வழியாக பாயத் தொடங்குகிறது. சின்னங்களை பற்றி ஆழமாக புரிந்தவர்களுக்கு இந்த உண்மை தெரியும். சின்னம் என்பது நம் மனதின் வெளிப்பாடு மட்டும், உண்மையான சிகிச்சை உள்ளார்ந்த அன்பு, பக்தி மூலமாக நிகழ்கிறது. சின்னங்கள் அந்த அன்பை வெளிக்காட்டும் ஒரு வரைபடம்தான். உண்மையான நோக்கம் மனிதன் தன்னை சிகிச்சை அளிப்பவன் என நினைக்காமல் தான் சக்தியின் வழித்தடம் என்று மட்டுமே, அந்த உணர்வில் மட்டுமே இருக்க வேண்டும். மேலும் ரேக்கி சிகிச்சையில் சின்னங்கள் அவசியமா? ஆமாம். தொடக்க நிலையில் அவை உங்களை பாதையில் நிலைநிறுத்தக்கூடிய கம்பிகள். ஆனால் ஒரு நாள் அந்த கம்பிகளை தாண்டி நீங்களே சின்னமற்ற சின்னமாக மாற இருக்கிறீர்கள். இந்த நிலையில்தான் ரேக்கி ஒரு தந்திரமில்லை, ஒரு தெய்வீக அனுபவம் ஆக மாறும். அப்பொழுது சின்னங்கள் மனதில் சுவர்களை தாண்டி உங்கள் இதயத்தின் ஒளியாக வெளிப்படும். எனவே சின்னங்களை மரியாதையுடன் கையாளுங்கள், அவற்றை வழிகாட்டிகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உண்மையான சக்தி உங்களுக்குள்ளேயே இருப்பதை மறந்துவிடாதீர்கள். ஏனென்றால் ரேக்கியின் சின்னம் வெளியில் அல்ல, அது நம் இதயத்தின் அமைதியில் மறைந்திருக்கிறது என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.